எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். 5ஆம் வகுப்பு, பருவம் 1, கட்டகம் 3, நல்ல குடிமகன். நாம சமூக அறிவியல் பருவம் 1இல் நல்ல குடிமகன் என்ற மூன்றாவது கட்டகத்தில் உள்ள செயல்பாடுகளை பற்றி பார்ப்போமா? மனிதர்கள் இணைந்து மகிழ்ச்சியுடன் வாழ தேவையானது நல்ல பண்புகள். இத்தகைய நல்ல பண்புகளை மாணவர்கள்கிட்ட வளர்க்கும் நோக்கத்துல இந்த கட்டகத்துல சமூகத்தில் வாழ்வதற்கு ஏற்புடைய நற்பண்புகளையும் ஒழுக்க நெறிமுறைகளையும் மாணவர்கள் அறிந்து கொள்ளும் கற்றல் விளைவானது கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கற்றல் விளைவை மாணவர்களுக்கு கொண்டு செல்லும் வகையில் இரண்டு செயல்பாடுகள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. செயல்பாடு ஒன்றின் தொடக்கத்துல ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்த முகமது யாசின் என்ற மாணவன் தான் கண்டெடுத்த பணத்தை உரிய நபரிடம் சேர்க்கும் பொருட்டு காவல்துறையிடம் ஒப்படைத்த நற்பண்பு குறித்த செய்தி காலச்சுவடியாக கொடுக்கப்பட்டிருக்கு. செயல்பாடு ஒன்றிற்கான நுழையும் முன் பகுதியில் ஆசிரியர் மாணவர்கள் பயன்படுத்தும் ஏதேனும் ஒரு பொருளைக் காண்பித்து அப்பொருள் எப்படி கிடைத்தது, அப்பொருள் கிடைக்க உதவி செய்தவர்கள் யார் என்பன போன்ற வினாக்களை கேட்டு அவர்கள் கூறும் பதில்களை கரும்பலகையில எழுதணும். இதன் மூலம் ஒரு பொருள் நமக்கு கிடைப்பதற்கு பல்வேறு மனிதர்களின் உதவி தேவைப்படுகிறது என்பதையும், மனிதர்கள் தனித்து வாழ முடியாது, அவர்களுடைய தேவைகளுக்கு சமுதாயத்தில் உள்ள மற்றவர்களை சார்ந்துள்ளனர் என்பதையும் மாணவர்கள் உணர செய்யும் வகையில் செயல்பாடுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. கற்றலின் தருணம் பகுதியில் மாணவர்களை பா வடிவில் அமர செய்து ஒவ்வொரு மாணவராக வகுப்பறையின் முன் வந்து தங்களுக்கு பிடித்த இரண்டு மாணவர்கள் பற்றியும் தங்களுக்கு பிடிக்க காரணமான அவர்களின் நல்ல குணங்களை பற்றியும் கூற செய்ய வேண்டும். பின்பு அந்த இருவருக்கும் ஒரு நட்சத்திரம் வழங்க வேண்டும். இறுதியாக ஆசிரியர் அதிக நட்சத்திரங்கள் பெற்ற மாணவர்கள் யார், அவரை ஏன் எல்லோருக்கும் பிடித்தது எனக் கேட்டு மற்ற மாணவர்களிடம் உள்ள நல்ல பண்புகளை தொகுத்து கூறியும் தனி மனித நற்பண்புகள் குறித்தும் அறிமுகம் செய்ய வேண்டும். இந்த செயல்பாட்டின் மூலமாக மாணவர்கள் தனி மனித நற்பண்புகளை தெரிந்து கொள்வதோடு மட்டுமில்லாம அந்த நற்பண்புகளை கடைபிடிக்கவும் செய்வாங்க. இந்த செயல்பாடு முடிந்ததும் பயிற்சி நூல் மற்றும் பாடநூல் செயல்பாடுகளை செய்யும் விதமா பயணம் செய்வோம் செயல்பாடு கொடுக்கப்பட்டுள்ளது.
செயல்பாடு 2இல் ஆசிரியர் பின்னிணைப்பில் கொடுக்கப்பட்டுள்ள சூழல் சார்ந்த வினாக்கள் மற்றும் ஒழுக்க நெறிகளை வெட்டி ஒரு அட்டைப்பெட்டியில் வைத்துக் கொள்ள வேண்டும். மாணவர்களின் பெயர்களை ஐஸ் குச்சிகளில் எழுதி அட்டைப்பெட்டியில் வைக்க வேண்டும். மாணவர்களை தமது குறிப்பேட்டில் சரி என்று ஒரு பக்கத்திலும் தவறு என்று ஒரு பக்கத்திலும் எழுதி வைத்துக் கொள்ள சொல்ல வேண்டும். மாணவர்களை பா வடிவில் அமர செய்து பெட்டியில் உள்ள ஐஸ் குச்சிகளிலிருந்து ஏதாவது ஒரு ஐஸ் குச்சியை எடுத்து அதில் உள்ள மாணவனோட பெயரை அழைத்து பெட்டியிலிருந்து ஒரு துண்டு சீட்டினை எடுக்க சொல்லணும். துண்டு சீட்டில் உள்ள சூழலை படித்து காட்டி சூழலின் முடிவில் உள்ள கேள்விக்கான பதிலை சொல்லணும். மாணவன் கூறிய பதில் சரியா தவறா என கேட்டு சரியான கருத்தை மாணவர்களுக்கு உணர்த்தணும். இது போலவே தனிப்பட்ட, பண்பாட்டு, சமூக, நடத்தை சார்ந்த மற்றும் அரசியலமைப்பு நெறிமுறைகளை அறிமுகம் செய்யணும். இரண்டாவது செயல்பாட்டின் தொடர்ச்சியாக மாணவர்களை 2 குழுக்களா பிரிச்சு ஒவ்வொரு குழுவுக்கு முன்பும் 5 வட்டங்களை வரைந்து அந்த வட்டங்களில் 5 நெறிமுறைகளின் பெயர்களை எழுதணும். ஒவ்வொரு குழுவுக்கும் நற்பண்புகள் எழுதப்பட்ட துண்டு சீட்டுகளின் தொகுப்பு ஒன்றை கொடுக்கணும். ஒவ்வொரு குழுவும் தங்களிடம் உள்ள துண்டு சீட்டில் இருக்கும் நற்பண்புகளைப் பற்றி குழுவோட கலந்துரையாடி சரியான வட்டத்தில் துண்டுச்சீட்டை வைத்து நெறிமுறைகளையும் அவற்றுடன் தொடர்புடைய நற்பண்புகளையும் அறிந்து கொள்ளும் விதமா இந்த செயல்பாடு வடிவமைக்கப்பட்டிருக்கும். இந்த செயல்பாடு முடிந்ததும் பயிற்சி நூல் மற்றும் பாடநூல் செயல்பாடுகளை செய்யும் விதமா பயணம் செய்வோம் செயல்பாடு கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த கட்டகத்தின் இறுதியில நான்காவது கட்டகத்தின் முதல் செயல்பாட்டிற்கான முன் தயாரிப்பு பகுதி கொடுக்கப்பட்டிருக்கும். நன்றி, வணக்கம்.